Hello friends, welcome to VG'S Kitchen. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா ரவா உப்புமா எப்படி உதிரி உதிரியாக செய்யறதுன்னு பார்க்கலாம். அடுப்பு ஆன் பண்ணி கடாயை வச்சுக்கலாம். அதில் அரை ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கேன். 4-5 முந்திரி பருப்பை இந்த மாதிரி உடச்சி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை நாம் கோல்டன் கலராக வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா செவந்ததுக்கப்புறம் ஒரு பிளேட்டில் மாற்றிக்கோங்க. இப்போ 1 கப் அளவுக்கு ரவை எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு 2-3 நிமிஷத்துக்கு நல்லா மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்து எடுத்துக்கோங்க. நீங்கள் இந்த முறையில் செஞ்சு பாருங்கள். ரவை உப்புமா பிடிக்காதவங்க கூட நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ 3 நிமிஷம் ஆயிடுச்சு. ரவை நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அதே கடாயிலேயே 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு கடுகு உளுத்தம் பருப்பு. இப்போ கடுகு நல்லா பொரிஞ்சிடுச்சு. இப்போ 1 ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துருக்கேன். இப்போ இது நல்லா கோல்டன் கலராக செவந்து வரட்டும். அது வரைக்கும் நாம் வறுத்து எடுத்துக்கலாம். இது கூடவே 3 பச்சை மிளகாவை கீறி எடுத்து வச்சுருக்கேன். மீடியம் சைஸில் இருக்கிற 2 வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ கட் பண்ணி வச்சுருக்க காயை சேர்த்துக்கலாம். நான் கேரட்டும் பீன்ஸும் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துருக்கேன். நீங்கள் விருப்பமான காய் சேர்த்துக்கோங்க. இது கூட காலிஃப்ளவர், பச்சை பட்டாணி இந்த மாதிரி எந்த காய் வேணாலும் சேர்த்துக்கலாம். இப்போ காயெல்லாம் ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ வறுத்து எடுத்து வச்சுருக்க ரவையை உள்ளே சேர்த்துட்டு இந்த மாதிரி ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி பண்ணுறதுனால நமக்கு நல்லா உதிரி உதிரியாக வரும், ஒன்றோடு ஒன்று ஒட்டாது. இப்போ இது 2 நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா வறுபட்டுருச்சு பாருங்கள். இப்போ உப்புமாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். 1 கப் ரவைக்கு 2 கப் தண்ணியை நல்லா கொதிக்க வச்சு எடுத்து வச்சுருக்கேன். நல்லா கொதிக்கிற தண்ணியாக தான் சேர்க்கணும். அப்போ தான் ரவை ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் நல்லா உப்புமா உதிரி உதிரியாக வரும். நீங்களும் இந்த டிப்ஸும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ தண்ணிலாம் நல்லா ஓரளவுக்கு நல்லா சுண்டி வந்துடுச்சு. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுடலாம். அடுப்பு சிம்மில் தான் இருக்கணும். 2 நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். தண்ணிலாம் நல்லா ட்ரை ஆகிடுச்சு பாருங்கள். உப்புமா இப்போவே நல்லா உதிரி உதிரியாக இருக்குது. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு மறுபடியும் ஒரு 2 நிமிஷத்துக்கு வச்சு எடுத்துக்கலாம்.
2 நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா உதிரி உதிரியாக வந்துச்சு பாருங்கள். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ வறுத்து எடுத்து வச்சுருக்க முந்திரி பருப்பையும் கொஞ்சமாக கொத்தமல்லி தழையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நீங்களும் இந்த உப்புமா ரெசிப்பியை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் VG'S KITCHEN-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends.